வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இபிஎஃப்ஓட புதிய கிளைம் செட்டில்மெண்ட் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னங்கிறதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, முதல் இதாக என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஹான்ஸ்டு ஆட்டோ கிளைம் செட்டில்மெண்ட் அப்படின்னா ஆட்டோ மோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராசஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ் கிளைம் ஆகட்டும், இல்லை அமௌண்ட் லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதாகட்டும், இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கலாம். இதில் வந்து அடிஷ்னலாக என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது அர்ஜென்ட் லோன் தேவைப்படுது, இல்லை வீடு வாங்குவதற்கு, இல்லை கல்விக்கு பணம் கட்டுவதற்கு, இல்லை மேரேஜுக்கு போன்றவற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ மோடு வந்து ப்ராசஸிங் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து அக்கார்டிங் டு மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 60% வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ நான் ப்ராசஸ்ட் அமௌண்ட்லேருந்து 60% வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். இது வந்து ஆட்டோ மோடில் வந்து வித்தின் 3 ஒர்க்கிங் டேஸில் வந்து இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து கரண்ட் ஃபினான்ஷியல் இயர் EPFO வந்து செட்டில் பண்ணியிருக்கு. 2.16 கோடி ஆட்டோ கிளைம் வந்து இது வரைக்கும் நடந்திருக்கு. மார்ச் 6, 2025லேருந்து இது வரைக்கும் 2.16 கோடி ஆட்டோ கிளைம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து 2023-24இல் வந்து பார்த்திங்கன்னா 89.52 லட்சம் ஆட்டோ கிளைம் வந்து செட்டில் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதனால் உங்களுக்கு பணம் ஏதாவது தேவைப்படுது அர்ஜென்ட் அப்படிங்கும்போது நீங்கள் ஆட்டோ கிளைம் செட்டில்மெண்ட் அப்படிங்கிற ப்ராசஸ் மூலிமா நீங்கள் அமௌண்ட் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது கரெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத பார்ட் 2 வீடியோவில் பார்ப்போம், பார்ட் 3 வீடியோவில் பார்ப்போம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.